சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இது என்ன ஊர் சார்?
இது உறையூர் சார். உறையூர் உறையூர் சின்னப்பேட்டை ஊர், சின்னப்பேட்டை, உறையூரில் நிலம்.
வரையூருங்களா? உங்கள் ம் உங்கள் உங்கள் பேர் சார்?
சாம்பசிவம்.
சாம்பசிவம். சரி சார், நம்ம பயோஃபிட்டு நெட்சர்வ் பயோ ஆர்கானிக் பொருள் கொடுத்துருக்கோம்.
ஆ
இது நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்தோம்.
ஆமாம்.
நீங்கள் எப்படி எப்படி பயன்படுத்துனீங்க, உங்களோட பயன்பாடு ரிசல்ட்டு சொல்லுங்கள். முன்னே எப்படி இருந்த செடி, இப்போ எப்படி இருக்குது ரிசல்ட்டு?
நாங்கள் நாங்கள் வந்து நீங்கள் ரெக்கமெண்டேஷன் பண்ணுற மாதிரி தாங்க நாங்கள் ஒரு ஒரு லிட்டருக்கு ஒரு ரெண்டு மில்லி இன்டாக்கு பயோ பயோபிட்டு ஒரு மில்லிங்க அது மாதிரி அடித்தோம்.
சரி, ஓகே.
நாங்கள் கெமிக்கல் நிறையா யூஸ் பண்ணி பார்த்தோங்க.
ம் ஓகே.
எங்களுக்கு அது வந்து ஒன்றும் சரி வரலைங்க. அதனால் வந்து பாதிப்பு தான் வந்ததுங்க.
சரி சார்.
அடிக்கும்போது தெரியும், அதுக்கப்புறம் பார்த்தோன்னா உங்களுக்கு பழையபடியாக உங்களுக்கு பிரச்சனை தான் அதிகமாக இருந்தது.
ஓகே,
இதை தொடர்ந்து நாங்கள் செய்யும்போது உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கிடச்சிது.
நல்ல ரிசல்ட்டு கிடச்சிருக்கு,
பூ ரிசல்ட்டு கிடச்சிது. காய் நல்ல தரமான காய் கிடைக்குது. பூ பிஞ்சு நிறையா வச்சுருக்குதுங்க வச்சுருக்குதுங்க.
நிறையா வச்சுருக்கு. ஷெட்டு எப்படி கொடுத்தீங்க?
ஷெட்டு வந்து ஷெட்டு வந்து இதான் ட்ரிப்பில் தாங்க கொடுத்தோம்.
ட்ரிப்பு உங்கள் ட்ரிப்பு ட்ரிபிள் கலெக்ஷன் இல்லையா?
ட்ரிப்பில் தான். ஆமாம், ட்ரிப் இரிகேஷன் இது ட்ரிப்பில் தான் கொடுத்தேன்.
ஓகே ஓகே.
கையை க கரைச்செல்லாம் ஊற்றுறதுலாம் கிடையாதுங்க.
சரி சார். சரி சார் சார்.
ட்ரிப்பில் கொடுத்தோம். அதுமாதிரி என்பிகேவும் ட்ரிப்பில் தாங்க விட்றோம்.
ஓகே.
இதெல்லாம் மட்டும் நாங்கள் அப்படியே ஸ்ப்ரே பண்ணுறோங்க. நீங்கள் என்ன ரெக்கமெண்டேஷன் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி.
சரி சார். முன்னே எப்படி இந்த செடி, இப்போ எப்படி சார் இருக்குது?
செடி முன்ன வந்து இப்போ எல்லாம் மஞ்சளாகவும் வந்து ஒரு காய்க்கு தரம் இல்லாத மரத்து போய் இருந்ததுங்க.
ம்
இதெல்லாம் கொடுத்த பிற்பாடு இப்போ புது துளிர் வந்து நல்லா பசுமையாக புது துளிர் வந்து நல்லா இருக்குதுங்க.
இப்போ பிஞ்சு எண்ணிக்கையும் கூடுதலாக வச்சுக்குது.
நல்லா இருக்குதுங்க.
பி
பிஞ்சு எண்ணிக்கை கூடுதல்.
பிஞ்சு கூடுதலாக இருக்குதுங்க.
ம்
காய்ப்பு தரம் நல்லா இருக்குதுங்க. இது
இந்த பிஞ்சு இதெல்லாம் இப்போ சார் அதெல்லாம் ரெண்டு ரெண்டு தான்
புது துளுராம்ல.
ஆமாம் ஆமாம்
வைக்கும். இப்போ கொத்து கொத்தாக வச்சுக்குது.
ம் கொத்து கொத்தாக வச்சுருக்கு.
வச்சு இல்லை இல்லை, இந்த ஃபுல்லாகவே இந்த
ஓகே.
வைக்கும், ரெண்டு ரெண்டு வைக்கும்.
பழைய செடி ஃபுல்லாகவே நல்லா வச்சுருக்குது.
ஆ
இந்த சின்ன செடி பூரா நிறையா இருக்குது.
இந்த இளஞ்செடி பூரா. ம் ஆமாம்.
இதெல்லாம் செடி தாங்காதுங்க, வச்சுக்கணும்.
ஓகே. செடி ஆ ஒரு நல்ல உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்களா?
ஆ நல்லா திருப்தியாக இருக்குதுங்க.
சரி,
அடுத்து நாங்கள் இது தாங்க யூஸ் பண்ணுவோம், வேறு எதுக்கும் போக மாட்டோங்க.
ஓகே ஓகே. தொடர்ச்சியாக யூஸ் பண்ணுங்கள், பொருள் நல்லா இருக்கும். மற்ற விவசாயிட்டு சொல்லுங்கள்.
சரிங்க சரி.
ஏன்னா வந்து நம்ம ப ஆ
இல்லை இல்லை, கண்கூட அவங்களே பார்க்குறாங்க. என்ன பண்ணீங்கன்னு கேட்டால் நாங்கள் தான் நர்சரி தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
மற்ற விவசாயி வந்து கேட்குறாங்க.
கெமிக்கல்லாம் வந்து கேட்குறாங்க, இதை பார்த்துட்டு கேட்குறாங்க. ஏன்னா ரோடு ரோட் சைடு இல்லை இது,
இப்போ அறுபது நாள் ஆகிப்போச்சு.
ஆமாம்
அறுபது நாள்.
ரோட் சைடு இல்லை இது.
ஆமாம்.
அதனால் வந்து யாரும் இது இறங்காத பார்க்காத போகிறதே கிடையாதுங்க.
ம்
பார்த்து என்ன பண்ணுறீங்க இது பண்ணுறீங்க, நான் நான் நெட் சர்ப்பு தான் பண்ணுறேன்.
ம்
அதேமாதிரி நான் எங்களுக்கும் சுகருக்கெலாம் நான் அதுதான் சாப்பிட்றேன் அப்படி.
ஓகே சார். சுகர்லாம் எப்படி சார் இருக்குது?
ஆ நல்லா கண்ட்ரோலில் இருக்குதுங்க இப்போ அப்படின்னு.
ஓகே சார். இது எத்தனை ஏக்கர் சார் இது?
இது ரெண்டு ஏக்கருங்க இது.
ரெண்டு ஏக்கர். ஓகே ஓகே. சரி sir, thank you sir.
Thank you.